எங்களையும் ஆக்கி அருள்வானாக அதாவது பயான் பேசுவதும் சுலபம் கேட்பதும் சுலபம் உங்களுக்கு அடிக்கடி நான் ஞாபகம் விட்டுறதுக்காக சொல்றேன் எந்த ஒரு விஷயமும் நம்ம செயல்படுத்தும் போதுதான் அது கஷ்டம் வார வாரம் நம்மளுக்கு அலகம்ல இல்ல அல்லாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு கண்மணி நாயம் ரசூல் சொல்லா அலைவர் சொல்லாம் பெண்களுக்கு வாரத்தில் ஒரு முறை நசியத்து செஞ்சிருக்காங்க வாரத்துல ஒரு முறை நசியத்து செஞ்ச அந்த சுண்ணத்தான பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அசருல இருந்து மகரிவு வரைக்கும் துவாக்களுக்கு கூடிய நேரத்தில் மலக்குமார்கள் எல்லாம் நம்மளை பற்றி பதிவுகளை எழுதக்கூடிய நேரத்தில் பூமியில் இருக்கிற மலக்குகள் வானத்துக்கும் வானத்துக்கு போகிற இருக்கிற மலக்குகள் பூமிக்கும் இறங்கக்கூடிய இந்த நேரத்தில் அலமது இல்லா நம்மளை அல்லாஹு தால இங்கு ஒன்று கூட்டியிருக்கான் இந்த ஒன்று கூட்டின ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லா அரிசி நிழலிலே நம்ம அனைவரையும் ஒன்று கூட்ட வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக அதற்கு தகுந்த அமல்களான கேட்பதையும் சொல்வதையும் நம் வாழ்க்கையில் எடுத்து செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக ஆமீன் அல்ஹம்துலில்லாஹ் வர்றவங்க வந்து அமரட்டும்மா அவங்கள வந்து இப்போ மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேட்குறவங்க வந்து பயான் கேட்க முடியாது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரு மணி நேரம் நம்ம நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு முக்கியமான நேரமா அல்லாஹ் ஆக்கி வைக்கலாம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த நேரம் காரணமா இருக்கலாம் நம்மளுக்கு அல்லாஹு தாலா நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய நே நேரமாக இருக்கலாம் நம்மளுடைய ரிசுக்கின் அதிகப்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கலாம் அல்லாஹு மணி நேரம் எத்தனையோ நலன்களை என்ன உள்ள இருபத்தி மூணு மணி நேரத்தையும் சார்ஜோட கொண்டு போகலாம் அப்ப நம்ம இன்ஷா அல்லா சொல்வதை சொல்றவர்களும் கவனத்தோட கேட்பவர்களும் கவனத்தோட அல்லாஹு தாலா வாழக்கூடிய வல்லமையை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக இப்போ சகோதரி காலியம் படிக்கையில படிக்கையில் எத்தனையோ சகாபாக்களுடைய பேரை சொன்னாங்க இப்போ நான் வந்ததுக்கு பிறகு சொன்ன சகாபாக்கள் நான் எண்ணிக்கிட்டு இருந்தேன் எத்தனை பேர் என்னனீங்கன்னு எனக்கு தெரியாது உங்களை மாதிரி நாங்கள் என்ன என்ன பண்ண போகிறோம்னு யாராவது நினைக்கலாம் பண்ணணும் இங்கே படிக்கிறது வந்து யாரை பற்றியும் கிடையாது ரசூல் சல்லாஹலை சிலத்தை பற்றி குரானை பற்றி சகாபாக்களை பற்றி இப்போ நான் வந்ததுக்கு பிறகு அவங்க படித்த சகாபாக்கள் ஆறு பேர் அதில் ஒரு சகாபியை கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க இப்போ கடைசியாக முடிக்க சொன்ன சகாபி பேர் என்னென்ன யாருக்கா யாவும் இருக்கா ஒரு சகாபி பேர் தான் கேட்குறேன் மார்ஷா அல்லா அப்போ அவங்க அந்த ஒட்டகத்தை பற்றி சொல்ல வந்தாங்க அலகந்தில்லா அபுதர் அலி அல்லாஹூத்தாலா வந்து துனியாவில் மட்டும் கிடையாது சகாபாக்கள் மத்தியில் மட்டும் கிடையாது வானலோகத்தில் இருக்கிற மலக்கு மார்கட்டையும் பிரபலமானவர்களான் அபுதர் அலி இல்லாவுத்தாலான்னு இங்கே மட்டும் இல்லை துனியாவில் மட்டும் இல்லை வானத்தில் இருக்கிற மழக்கு மார்கட்டம் பிரபலமானவர்கள் ஒரு முறை ஜிப் அலிஸ்வலம் வந்து ரசூல் சல் அலைய இருக்காங்க இந்த நேரத்துல அபுதர் அலி அல்லாஹு வர்றாங்க வரும்போது ரசூல் சல்லா அலி சொல்லம் சொல்றாங்க இது என்னுடைய தோழர் பேரு அபுதர் அலி அல்லாஹுத்தாலாது அப்படிங்கிறாங்க அப்ப ஜிப்ரல் அலிஸ்வலம் சொல்றாங்க யார சொல்ல உங்களுடைய தோழர் என்பதும் உங்களுக்கு இந்த பேர் உள்ளவர்கள் என்பதும் உலகத்தின் உங்களுடைய தோழர்கள் மத்தியில் அவருக்கு என்ன பேர் இருக்கு என்பதும் எங்கள் ஓரளவு அல்லாஹாலா அறிவித்து கொடுத்துருக்கான் ஆனால் மலக்குகள்கிட்ட ஒரு பிரபலமானவர் மலக்குமார்கள்கிட்ட எல்லார்டையும் பிரபலமானவர்கள்னு சொல்கிறாங்க சொன்ன உடனே இரசு செல்லாளேசலம் கேட்குறாங்க பிரபலம் வழக்குகள்ட்ட பிரபலம் ஆகிறதுக்கு இவங்கள்ட்ட ஒரு அமல் இருக்கணுமே அபுதர்க்கு மலக்குமார்கள் எல்லாம் இவங்களுக்காக துவா செய்கிறாங்கண்டா அப்போ இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு அமல் இருக்கணுமே அப்படின்னு அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க அப்தர்ல அபுதர் நீங்கள் என்ன ஒரு அமல் என்ன பெருசாக செய்கிறீங்க என்ன அமல் உங்கள்கிட்ட அதிகமாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மழக்குமார்கள்ட்ட நீ பிரபலமா இருக்கீங்கள அப்படின்னு அபுதர் கேட்கறாங்க ஒரு தலைவருக்கும் தலைவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு தோழருக்கு எப்படிப்பட்ட உரையாடல் பாருங்கம்மா இன்னைக்கு நாம பிள்ளைகள்கிட்ட தாய் இன்னும் உரையாடல் கிடையாது ஒருத்தருக்கு ஒருத்தர் பணிஞ்சு போற தன்மை கிடையாது அப்ப அவங்க எப்படி இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அசம்லாப்பா அவங்க அமல் மலக்குகள் புரியக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய அமல் நம்ம குடும்பத்தாராவது புரிஞ்சிருக்காங்களா ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும் அஹமதுல்ல நம்ம இந்த வார்த்தை சொன்ன உடனே அவதர் கிபாரி அலியில் லாவுத்தலா அவங்க அவங்க அவங்கள வந்து கிபாரின்னா அவங்க ஊரு அவதருங்கிறது அவங்க பேரு அப்ப அவதர் கிபாரி அலியில் லாவுத்தலாங்க சொல்றாங்க யார சூழல்லா நான் நீங்க சொல்லிக் அமல் எனக்கு என்ன தெரியும் நான் வந்து அதிகமான அமல் எதுவும் செய்யலையே மலக்குகள் என்னைய பத்தி பிரபலமாகிற அளவுக்கு என்ற எந்த நான் அவ்வளோ பெரிய ஆளுலாம் இல்லை என்ட்டாங்க இப்ப ஜிப்ரீல் அலிவசலத்திட்ட ரசூல் சல்லா அலிவசலம் கேட்கிறாங்க அபுதர் அலி அல்லாஹு தலாவை பத்தி நீங்க வந்து பிரபலமாக இருக்கிறதுக்கு என்ன என்ன அடிப்படையான விஷயம் அதுக்கு ஜிப்ரீல் அலிவலம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா அவங்களுடைய எஹ்லாஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எஹ்லாஸ்ன்னா குழுவுல அகது சூற ஓதுவது மட்டும் எஹ்லாஸ் கிடையாது அந்த நாலு தன்மை அல்லாவுக்கே உரிய தன்மை அந்த ரப்புல் ஆலமின் தான் நம்மளை படைச்சிருக்கான் அப்போ அந்த படைத்த தன்மைக்கு அவனுக்கு நன்றி செலுத்துறதுல எஹ்லாஸ் இருக்கணும் அது அப்பதான் ரலீட் லவுத்தலாட்டம் இருந்துச்சு அடுத்தது ஒழுவில் உள்ள எஹ்லாஸ் ஒளி செய்யும் போது உள்ள எஹ்லாஸ் இந்த இந்த தான் எனக்கு இறுதி ஒழுவாக இருந்தால் என்னுடைய மரணத்துக்கு அடுத்த அடுத்த ஒழு யார் செய்வான்னு எனக்கு தெரியாது அப்போ இந்த ஒழுவான எஹ்லாஸான முறையில் தூய்மைப்படுத்துறேங்கிறது ரெண்டு வகை இருக்குல்ல சும்மா தண்ணி ஊற்றி கழுவுறது இருக்குது சோப்பு போட்டு கழுவுறது இருக்குது நம்ம நம்ம பாணியில் சொல்ல போனால் ஆனால் எஹ் ஒழுவில் வந்து நம்மளுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும் வெளிப்புறமும் சுத்தமாகும் நம்மளுடைய உள்புறமும் சுத்தமாகும் அப்போ அந்த இஹ்லாஸ் அவங்க கொண்டு என்ன செய்கிறாங்க அந்த இஹ்லாஸுங்கிறத ஒழுவை கொண்டு இஹலாசாக கட்டுறாங்க அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க உடல் சுத்தத்தில் எஹ்லாஸாக இருக்காங்க உடலை எந்த நேரமும் சுத்தமாக வச்சிரு உடல் சுத்தம்னா நீங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கங்க உடல் சுத்தத்தை அவங்க இஹ்லாஸான முறையில் வச்சுருக்காங்க அடுத்தது உணவு விஷயத்துல எஹ்லாஸாக இருக்காங்க இது உணவு விஷயத்தில் ஒரு க்ளாஸாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறு ஒரு சின்ன வரலாறு சின்னதாக தான் நம்ம சொல்ல முடியும் ஒரு முறை இவங்கள்ட்ட பாலும் தேனும் ஒருத்தர் அன்பளிப்பாக கொண்டாந்து கொடுக்குறாங்க அவதற்கு பாரி லிவுத்தலாவுக்கு பாலும் தேனும் வருது இப்போ ரசம் செல்லாஹூ வலைவு செல்லத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாங்க பொதுவாகவே ரசம் சல்லா அலைவு செல்லத்துக்கு பாலும் பிடிக்கும் தேனும் பிடிக்கும் இப்போ ரெண்டையும் என்ன செய்கிறாங்க இவங்களுக்கு வந்ததை இவங்க கொண்டு போய் என்ன செய்கிறாங்க அன்பளிப்பாக ரசூல்சல்லே சொல்லு கொடுப்போம் அப்படின்னு கொண்டு போகிறாங்க கொண்டு போய் ரசூல் கொடுக்கும் கொடுக்கும்போது ரசூல் சல்லல்லாஹோ அலைவ செல்லத்திட்ட இருந்து நான் இந்த படிப்பினையை பெற்றுக்கொண்டேங்கிறாங்க இவங்க ஒண்டி கொடுக்குறாங்க ரசூல்லா வாங்குறாங்க இதில் என்ன படிப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் யாருக்காவது ஒரு சொல்ல முடியுமா குடுக்கும்போது கொடுத்துட்டாங்க இப்ப ரசு சல் அல்லா அலேஸ்வரம் என்ன செய்வாங்க பாலை வாங்கி தானும் அருந்தி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க கொடுத்ததுக்கு பிறகு ரசுசல்லேஸ்வரம் தேனா அருந்து வாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க நேரங்கள் போய்கிட்டு இருக்கு நம்மளை மாதிரி அடுத்தடுத்து எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டுறது மாதிரி இல்ல இல்ல அவங்க பாலை கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு பிறகு தேனை அருந்துவாங்க அவங்க தேனா அருந்து நம்ம பார்த்துட்டு போவோம் அப்படின்னு அவதரிக்கு பாருங்க எல்லாத்தையும் இருக்காங்க உங்க தேனை அருந்தவே இல்லை யார் ரசூல் செல்லா அலே சொல்ல தேனாக இருந்தல சகாபாக்கலுக்கும் கொடுக்கல அது அப்படியே இருக்குது இப்போ ரசூல்லாட்ட கேட்குறாங்க யார சொல்ல தேன் பால் எல்லாருக்கும் இருந்த சகாபாக்களுக்கும் பங்கிட்டுட்டிங்க நீங்களும் குடிச்சுட்டீங்க நானும் குடிச்சுட்டேன் இப்போ தேன் அப்படியே இருக்கே அதே மாதிரி பங்குடலாமே அப்போ ரசூல் ரசல்லா அலே சொல்லுன்னு சொன்னாங்க இந்த பாலுடைய சக்தி இன்றைக்கி நம்மளுக்கும் போதுமானது மாதிரி இருக்காம பாலுடைய சக்தி இன்றைக்கி நம்மளுக்கு போதுமானது அல்ல நம்மளுக்கு சக்தியை கொடுத்துருக்கான் இப்ப இந்த தேனுக்கு யாருக்கு சக்தி தேவையோ அவர்களுக்கு அதை அல்லாஹ் தர அனுபவிக்க வைப்பாங்க அப்படி நம்மளுக்கு இது இன்னைக்கு பொழுதுக்கு யாரு இது வராட்ட அவங்களுக்கு இல்லாட்ட நாளைய பொழுது நம்ம ஹயாத்தோட இருந்தோம்டா இது நம்மளுக்கு சக்திக்காக உபயோகப்படுத்திக்கிறோம் சுக்தான் பாலும் தேனும் ஒன்னாக சாப்பிடுவது ரசூசல்லி சொல்ல விரும்புவாங்க பாலில் தேனை கலந்து சாப்பிடுவதற்கு விரும்புவாங்க இருந்தாலும் இது எவ்வளவு பெரிய படிப்பனையை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது மின் விரயத்தில் இருந்து பாதுகாக்கிறது எத்தனையோ விஷயங்கள் இதுக்குள்ள படிப்பில் இருக்குது இது அவதர் கிபாரி ரிலையில் சொல்கிறாங்க இதை கொண்டு நான் உடைய உணவை நான் இகலாஸ் ஆக்கி கொண்டேன் உணவு விஷயத்தில் எஹ்லாஸ் அடுத்து உடை விஷயத்தில் எகலாஸ் உடை உடைய விஷயத்தில் நான் எகலாஸை பின்பற்றி கொண்டேங்கிறாங்க இந்த இகலாசான தன்மை மலக்குமார்களுக்கு பிடிச்சிருக்கும் எல்லா விஷயத்திலும் எகலாஸ் ஒரு மனிதருக்கு கொடுப்பது வாங்குவது அனைவருடையும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது பிறரை வந்து கடுமையான சொற்களை கொண்டு பேசாமல் இருப்பது எல்லா விஷயத்திலையுமே இஹலாச கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க கொண்டு மலக்குமார்களை பிரபலம் ஆயிட்டாங்கிறாங்க முதல் விஷயம் ரெண்டாவது அபுதர் கிபாரி அழியலாகத்தால் உடைய அமல்கள் மழக்குமார்களுக்கு பிரபலம் எல்லாருக்கும் பிரபலம் என்ன அமல்ல மாதிரி அஞ்சு பக்துகிறாங்க தகுதியத்தை தொழுகிறாங்க மற்றபடி அவங்க அவங்க செய்கிற அமல் தான தொழுகையில் உள்ள அமல்கள் மற்றபடி புதுசா என்ன அமல் செய்யறாங்கடா அந்த அமல் வந்து பிறருக்கு காட்பிக்கிற மாதிரி இல்லை எல்லாமே ஏன் ரப்பு பாக்குறான் எல்லா விஷயத்துலையும் என் ரப்பு பார்க்கறான் கட்டும் போது கூட அக்கம் பக்கத்துல என்ன நடமாடுறதுலாம் நம்மளுக்கு தெரியும் அடமாடு ஒரு எறும்பு போனா கூட நம்மளுக்கு தெரியும் அப்படித்தான் நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம் ஆனா அவங்களுக்கு கூரையே இடிஞ்சு விழுந்தா கூட தெரியாது அந்த அளவுக்கு இஹ்லாஸ் இருந்துச்சு அந்த அமலுகள்ல உறுதி இருந்துச்சு இன்னைக்கு நம்ம இப்போலாம் அப்படிலாம் இருந்தா ஆகுமா ஆனவர்னாலதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசல கேமத்து நாள் வரைக்கும் அவங்க பேசுறாங்க ஆனா நம்மளுடைய அமல்களை கொண்டு நம்ம குடும்பத்தார்ட்ட நம்ம எதை விதைச்சிருக்கோம் எதை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்த்து வாழக்கூடியவர்களாக இருக்கும் அகம் தெரியல இப்ப நான் அவதர் கிபாரி அலியில் அவர் தலைவரை பத்தி பேசணும்னே நான் வரல அகம் தெரியல இப்ப அவங்க சகோதரி படிச்சு தாலிமுல இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விழிப்புணர்வுகள் அவங்க அந்த ஒட்டகத்தை அறுத்து ஏழை ஏறியர்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க சொன்ன அந்த தாராள மனப்பான்மை வந்து நல்ல மனப்பான் வச்சுக்கிட்டு தான் நம்மளுக்கு போக கழிச்சதை ஒரு பொண்ணு சொல்லுவோம் தமிழான அழகா சொல்லுவோம் தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் அது எதுக்கு பெரியவர்கள் அப்படி சொன்னாங்க தெரியுமா தனக்கு கொடுத்தது தான் நம்மளுக்கு மிஞ்சி அது வரும் அதைத்தான் அப்படி சொன்னாங்க ஆனா நம்ம என்ன செஞ்ச தனக்கு நம்மளுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கொள்கையை உருவாக்கிட்டோம் அது வேற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அல்ல நம்மளை அனைவரையும் பொருந்தி நம்மளுக்கு தரக்கூடிய ரிசுக்கை எல்லாம் ஹலாலான ரிசுக்காக நம்மளுக்கு எல்லா விஷயத்திலையும் மனிதர்கள்ட்ட மட்டும் நம்மளை வந்து ஒரு தொழுகை ஆலின்டோ நோன்பாலின்டோ காட்டிராம ரப்பல் ஆல மீன் அவை விரும்பிய நல்ல அடியார்களாக நாளைக்கு மறுமையில் நம்மள அடியானேன்னு கூப்பிடணும் அதாவது ஒரு அனீசிறவர் காலத்தில் நெருப்பு வணங்கி அப்போ அந்த அந்த நெருப்பு வணக்கத்துக்கு ஒரு சிலையை வச்சுருப்பாங்க அந்த சிலைக்கு பெரும் சனம் அதாவது சைலண்டாலே அருகில சொல்லுவாங்க சனம்னு சொல்லுவாங்க அது அவன் என்ன செய்யறான் எப்போ பார்த்தாலும் அவர் சொல்ற அந்த ஆள் என்ன செய்கிறார் சனம் சனம் சனம்னு சொல்லிக்கிட்டே தெரிகிறது எந்த விதத்துலையும் நம்மளுக்கு ஈமானம் வந்துடக்கூடாது அடுத்த மாதிரி நம்ம இங்கே களிமையாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு இதில் சனம் சனம்னு சொல்லிக்கிட்டே இருக்கில ஒரு நாள் தூக்க அசதியில் சனம்னு சொன்ன அந்த மனிதனுடைய நாவல சமதுன்னு வந்துருச்சு யாரு பேருமா அல்லாவுடைய திருநாமம் சமதுன்னு வந்துருச்சு வந்ததுக்கு அல்ல என்னுடைய அடியானே என்னன்னு கேட்டானா கேட்டானா என்னுடைய அடியானை லப்பைக்கு மலக்குமார்கள் கேட்டாங்களா யா அல்ல இவன் இவ்வளவு காலமும் உன்னே ஒரு நா கூட சொன்னது இல்ல அவனுக்கு போய் நீ என்னன்னு அவன் கூட்ட குரலுக்கு அப்படின்னு மலக்குமார்கள் கேட்டதுக்கு ரப்பல் ஆலமின்னு சொன்ன பதில் என்ன தெரியுமா அவன் மறந்த நிலையில் கூட என்னை கூப்பிட்டுட்டான் நீங்கள் சொல்கிறீங்க மறந்த தானே அவன் கூப்பிட்டான் ஆனால் அவன் இவ்வளவுனால கூப்பிட்ட சிலை அவன்கிட்ட என்னன்னு கேட்கல இப்போ அதுக்கு எனக்கு வித்தியாசம் தெரிய வேணாம்மா அவனுக்கு நான் அதனால் என்னடி கேட்டேன்டானும் சுபகானது அப்ப அப்போ ஒரு நெருப்பு வணங்கிக்கு ஒரு சிலையை வணங்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹூ தாலா பதில் கொடுக்கும் போது நம்ம பிறந்ததுல இருந்து அல்லாவுடைய இருவையில ஈமானுங்கிற ஒரு ஜோதி நம்ம நம்மளுடைய உள்ளத்துல வந்ததுல இருந்து லாயிலாக இல்லல்லாம் முகம்மது ரசூல்லான்னு சொன்ன அந்த திருநாமத்துக்கு அதை சொல்லக்கூடிய அந்த களிமாவுக்கு மொழியக்கூடிய நாவ என்னன்னு கேட்காம போயிருவானா அப்பலாலுமே யாகன்னான்னு யாமண்ணான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காரணத்துக்காக நரகத்தை விட்டு அல்லாஹு நரகவாசிகளுக்கு விடுதலை கொடுக்குறானு அப்படிப்பட்ட ரப்பலாலுமே நம்மளை நிச்சயமாக காப்பாற்றுவான் அப்படிங்கிற உறுதியோட கேட்ட விஷயமாக இருந்தாலும் புதுசாக கேட்குறது போல் சொன்ன விஷயமாக இருந்தாலும் அதை சொல்லும்போது உணர்வு உணர்வு நம்ம அனுபவிக்கணும் முதல்ல இப்போ பொதுவாகவே நம்ம சமையல் பண்ணுற பெண்களுக்கு நம்ம எல்லாருமே வாங்கி தாப்பிட்றோங்களா இல்லை நம்ம சமையல் பண்ணுவோம்ல அதுலேயே வெள்ளிக்கிழமை இன்றைக்கி எல்லாருமே பிரியாணி நெய்ச்சுவர் மாதிரி தான் இருந்திருக்கோம் எல்லோரும் வீட்லையும் சரி சமைச்சு முடியும் ஒன்று செய்வோம்ல குடிச்சு பார்ப்போம் உப்புலாம் கரெக்டாக இருக்கா நம்மளுக்கு ஒரு திருப்தி வந்துருச்சுன்னு வைங்களேன் நல்லா செஞ்சுருப்பான் முதல் விருந்து நின்றுக்கிட்டு குடிக்கிறது அது முதல் தப்பு அது அது முதல் விஷயம் அது சுனத்தா இருக்கு முரண்பாடான அது முதல் விருந்து அதை அப்படி நின்று குடிச்சோம்னா யாருக்கும் போய் முதல் விருந்து எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா அடுப்படையில் ஒரு ஸ்டூல் போட்டுக்கோங்க உட்காந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இப்போ அது முதல்ல என்ன செய்யும் ருசிச்சு பார்ப்போம் இல்லையா ருசிச்சு பார்த்துட்டு என்ன செய்வான் அச்சம்திள்ள திருப்தியா இருக்கு அப்படின்னு ஒரு திருப்தி வரும் அதே மாதிரி நம்ம கேட்கக்கூடிய பயானாகட்டும் இருக்கட்டும் சொல்லக்கூடிய பயனாக இருந்தாலும் நம்ம முதல்ல உள்வாங்கணும் சொல்றவர்களும் சரி கேட்கிறவர்களும் சரி அதை வாங்கி செயல்படுத்துறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருப்போம் கண்மணி நாயம் அலைவு செல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்ல உலகில் வாழும் போது நம்மளோட உலகத்துல வாழ்றோம் இல்லையா நடுத்தர வாழ்க்கை தான் அல்லாவுக்கு மிக பிடித்த வாழ்க்கை எல்லா நிலையிலையும் நடுத்தர வாழ்க்கையை தான் அல்லாஹ் விரும்பக்கூடியவனா இருக்கான் எவ்வளவு பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும் அலமது எல்லாம் தந்திருக்கான் தந்ததை கொண்டு நம்ம என்ன செய்வேன் இதை இதுக்கு செயல்படுத்துவேன் நான் எனக்கு தேவை உள்ளதை மட்டும் அனுபவிப்பேன் இப்போ ஒரு உதாரணத்துக்கு பால் ஒரு லிட்டரு பால் ஒரு ஆள் டீ போட்டு குடிக்க முடியுமா என்ன பா பைசா இருக்கிறதுக்காக காரணத்துக்காக அதே மாதிரி உணவு விஷயத்துலையும் எடுத்துக்கிடுவோமே நம்ம நமக்கு வயிறு வாங்கி எவ்வளோ அந்த நேரத்துக்கு பெரியதோ அது மட்டும் தான் சாப்பிடுவோம் அடுத்த நேரம் என்ன தெரிஞ்சிருவோம் எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா அப்போ அது அதுதான் நடுத்தர வர்க்கம் நம்ம நினைச்சு உடம்பே என்ன செய்யுது போதும் உனக்கு ஆர்டர் கொடுத்துருது நம்ம என்ன ஆயிரும் அது வியாதியாக மாறுதா இல்லையா எனக்கு வயது சரியில்லை ஆரம்பிக்கிறோம் இல்லையா அப்ப இதெல்லாம் என்ன காரணம் நம்ம அடுத்த அடுத்த ஆசைக்கு போறதுனாலதான் அப்ப நடுத்தர நடுத்தரமாக வாழ்வதத்தான் அதுதான் விரும்பக்கூடியவனாக இருக்கான் அந்த நடுத்தர எல்லா விஷயத்திலையும் வீடுல இருந்து சாப்பாட்டுல இருந்து வாகனத்துல இருந்து திருமணத்துல இருந்து அல்லாவத்தால் அப்படி வாழக்கூடிய மனிதருக்கு மரணம் வரைக்கும் அல்லாவதால செழிப்பா தருவானா செழிப்பான வாழ்க்கைய செழிப்பான வாழ்க்கை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம் பேங்க் பேலன்ஸ் அதிகம் நகைகள் அதிகம் எனக்கு வீடு வாசல் அதிகம் அதனாலதான் செழிப்பா இருக்கேன்